கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிலிப்பியரின் புத்தகம் 2வது அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான ஒரு ஜீவ வார்த்தையை நாம் கேட்டோம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளை நோக்குவானாக என்று நாம் இங்கே பார்க்கிறோம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ வேண்டும், ஒரு கிறிஸ்தவனுடைய குணங்கள், வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் வேதாந்தத்திலே அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். அதிலே நீங்கள் ஒன்றையும் வாதினாலாவது, சில பேர் ஒரு காரியத்தை அது வீணாய் வாதித்து அதை பேசி நேரங்களை வீணாய் செலவு செய்வார்கள். வார்த்தையில் எப்படியாவது சாதிக்க வேண்டும் என்று அதை வாதித்து கொண்டிருப்பார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எதை செய்தாலும் அப்படி செய்யாமல் அதை பெருமையினாலே செய்யாதீர்கள் என்று பார்க்கிறோம். எதை செய்தாலும் அதை பெருமையோடு செய்யக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். நீங்கள் ஒரு காரியம் செய்யலாம், பிறருக்கு உதவி செய்திருக்கலாம். அது படிப்பு உதவியோ பொருள் உதவியோ எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்திருக்கலாம். அதை உங்களுடைய பெருமைக்காக செய்யாதபடி நீ மனத்தாழ்மையோடு அதை செய்யுங்கள் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேலானவர்களாக எண்ணுங்கள். உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், நான் தான் படித்திருக்கிறேன், எனக்கு எவ்வளவு தகுதி இருக்கிறது என்று நீங்கள் எண்ணாதபடி மற்றவர்களை உங்களை விட மேலானவர்கள் என்று நீங்கள் எண்ண வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவனவன் தனக்கான அல்ல, பிறருக்கான நோக்குவானாக. தனக்காகவே அவன் வாழாதபடி பிறருக்காக, பிறருக்கு என்ன தேவை இருக்கும் என்று அறிந்து பிறருக்காகவும் நாம் வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு கட்டுப்பாடாக வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை. வேதம் என்ன சொல்கிறதோ அதே போல வாழ வேண்டும் என்ற ஒரு வாஞ்சோடு நாம் வாழும் பொழுது பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக அமையும். எனவே நாம் தனக்கென்று நாம் வாழாதபடி நாம் செய்கிற உதவிகள் பிறர் நம்மை மெச்சிக்கொள்ள வேண்டும் என்று அதை பெருமையோடு நாம் செய்யாதபடி, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை வாதினாவது செய்யாதபடி ஒருவரை ஒருவர் மனத்தாழ்மையோடு நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நான் நல்ல ஒரு செய்தியை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. நான் எங்களுக்காக வாழாதபடி பிறருக்காக நாங்கள் வாழ ஆண்டவரே, பிறருக்கு நாங்கள் உதவி செய்ய ஆண்டவரே, நாங்கள் செய்கிற உதவியை நாங்கள் பெருமைக்காக செய்யாதபடி நீ காத்துக்கொள்ள கொஞ்சம் சாமி. எந்த ஒரு காரியத்தை நாங்கள் வாதினால் செய்யாதபடி ஆண்டவரே, வீண் வார்த்தை நாங்கள் அளப்பாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் சாமி. ஆண்டு மனத்தாழ்மையோடு வாழ கிருபை தாரும் சாமி. இந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளையுடைய போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.